Hi friends, welcome to Rajini Arumugam channel. ஒரு வழியாக தேர்தல் திருவிழா முடிஞ்சு எலெக்ஷன் ரிசல்ட் அறிவிச்சிருக்காங்க. மீண்டும் பிரதமர் மோடி அவர்கள் மூணாவது முறையாக பதவியேற்க இருக்கிறாரு. இது பற்றின அழைப்பு முறையாக ரஜினி சாருக்கு அழைப்பு விடப்பட்டிருக்கிறது. இது பற்றி தலைவரிடம் கேட்கும்போது அழைப்பு வந்திருக்கிறது, நான் இன்னும் முடிவு செய்யலைன்னு சொன்னார். சரி, தலைவர் கலந்து கொள்வாரா மாட்டாரா என்ற குழப்பம் வந்து ஓடிக்கொண்டிருந்தது. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரஜினி சார் வந்து ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்கிறாரு. ஏர்போர்ட்டில் பத்திரிகையாளரிடம் பேசும்போது நான் டெல்லிக்கு பிரதமர் மோடி பதவியேற்பு விழாவுக்கு செல்ல உள்ளதாக தெரிவித்திருக்கிறார். மேலும் மூணாவது முறையாக நரேந்திர மோடி பதவியேற்க இருக்கிறார். இது பெரிய சாதனை. மேலும் நேருவுக்கு பிறகு இந்தியாவில் யாருமே மூணு முறையாக வந்து பதவியேற்றதில்லை, மூணு முறையா. அந்த வகையில் வந்து இப்போ அந்த சாதனை வந்து மோடி அவர்கள் சமன் செஞ்சிருக்கிறாரு. மேலும் காங்கிரஸை பற்றி பேசும்போது ஜனநாயகத்தில் வந்து ஆப்போசிட் இருக்கிறவங்க வந்து ஸ்ட்ராங்காக வந்திருக்காங்க, இதுவும் ஜனநாயகத்துக்கு நல்லதுதான் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. இதனிடையே சந்திரபாபு நாயுடு பதவியேற்பு விழாவுக்கும் செல்வீங்களான்னு கேட்கும்போது இது பற்றி சீக்கிரம் நான் உங்களுக்கு அப்டேட் தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஸோ இன்று மாலை வந்து ஒரு தரமான சம்பவமாக இருக்க போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எந்த அளவுக்கு காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு நம்ம கமெண்ட்ஸ் பண்ணி தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.